Butterfly வண்ணத்துப்பூச்சி பட்டாம்பூச்சி தேனெடுக்கும் காட்சி. யாருக்கும் கிடைக்காத அற்புத காட்சி உங்களுக்காக. வண்ணத்துப்பூச்சிகள் கூட்டம் கூட்டமாக சென்று தன்னுடைய இனங்களுக்காக தேன்களை எடுக்கும் மகரந்த தூள்களிலிருந்து அதை நேரடியாக நான் பார்த்தேன். என்னை Knowledge lumine அறிவொளி உறவுகளுக்காக நான் படம் பிடித்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த பூக்களில் எவ்வளவு மெதுவாக அமைதியாக வந்து அதில் இருக்கும் தேனை எடுத்து செல்கிறன. உடல் முழுவதும் என்ன ஒரு அழகு! பச்சை வண்ணம், மஞ்சள் வண்ணம், காப்பி வண்ணம், நீல வண்ணம் என பட்டாம்பூச்சி வண்ணத்துப்பூச்சி அதுக்கே தான் பேர் வந்திருக்கு. பல வண்ணங்களில் இருக்கும் வண்ணத்துப்பூச்சிகள் கூட்டமாக ஒரே இடத்தில் தேனெடுக்கும் அற்புதமான காட்சி Knowledge lumine அறிவொளி உறவுகளுக்காக மட்டுமே. நினைத்தவர்கள்லாம் இந்த காட்சியை பார்த்துட முடியாது. பாருங்கள், சிவப்பு வண்ண பட்டாம்பூச்சி, நீல வண்ண பட்டாம்பூச்சி மற்றும் இந்த தேயிலை வண்ண பட்டாம்பூச்சி என்ன அனைத்து வண்ண பட்டாம்பூச்சிகளும் கூட்டம் கூட்டமாக அங்கே பாருங்கள். இந்த இதை பூ இதழ்கள்லேருந்து எவ்வளவு மெதுவாக மென்மையாக பூக்களை எடுத்துகிட்டு இருக்கு. இதை டிஸ்டர்ப் பண்ணால் நாம் பறந்து ஓடிடும். பட் ஆனால் நான் இவ்வளோ பொறுமையாக இதை கேப்சர் பண்ணிகிட்ருக்கேன். நானும் ஒரு வீடியோகிராஃபரும் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். அழகாக இந்த இறுதி வரை பாருங்கள் போகலாம். அந்த பொட்ட வண்ணத்து பூச்சிகள் எவ்வளவு அழகாக அதில் பூக்கள் இதழ்கள் தேன்களை எடுக்குதுன்னு. Butterfly வண்ணத்துப்பூச்சி எனப்படும் நமக்கு தெரிந்த பட்டாம்பூச்சி இறகுகள் ஆயிரம் ஆயிரம் அதிசயம். எப்பொழுதும் இதன் இறகுகள் வெப்பமடையாது. இது ஒரு மாபெரும் அதிசயம். அனைவரின் கண்ணை கவரும் அழகுடன் ஒளி மிகுந்த பல நூறு வண்ணங்களுடன் குழந்தைகள் மட்டுமல்லாமல் பெரியவர்கள் என அனைவரின் உள்ளங்களையும் கவரும் வண்ணத்து பூச்சி பட்டாம்பூச்சிகள் இயற்கையின் கொடை. நம்முடைய நாடு முழுவதும் கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி ஐநூறு வகையான பட்டாம்பூச்சி இனங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன என்றால் உங்கள் நம்முடைய ஆமாம் பதினேழாயிரத்தி ஐநூறு வகையான பட்டாம்பூச்சிகள் இந்தியாவில் மட்டும் உள்ளன. வண்ணத்து பூச்சிகளின் இறகுகள் செதில்களால் மூடப்பட்டுள்ளன. பட்டாம்பூச்சிகள் பூ பூக்கும் செடிகளுடன் நெருங்கி உடன்று கொண்டு காதல் கொண்டவை. பூக்களில் இருந்து பூந்தேனை உறிஞ்சி காதலாய் உயிர் வாழ்பவை என்றாலும் சில பட்டாம்பூச்சிகள் செடிகளையும் சாப்பிட்டு வழக்கம் போல் கொண்டவை. இவைகள் பறவைகள் போல பல்லாயிரம் ஆயிரம் பட்டாம்பூச்சிகள் கூட்டம் கூட்டமாக வலசை போகும் பண்பு கொண்டவை. நாம் பார்க்கும் பட்டாம்பூச்சி பாருங்க, கூட்டமாகவே தான் தேன் எடுத்துட்டு இருக்கு இந்த பூக்களில். இந்த பட்டாம்பூச்சியினுடைய இறக்கையில் பாருங்க காணப்படும் வண்ணம் இரண்டு வகையாக இருக்கும் ஒவ்வொரு பட்டாம்பூச்சியும். இது வந்து வர்ணங்கள் வந்து சாயங்கள் மை போன்ற போன்று நமக்கு கிடையாது, நிறமிகளால் ஆனது. இது குறிப்பிட்ட கெமிக்கல்ஸ் வேதியியல் கலவைகளால் நிறமிகள் உருவாகும். இன்னொன்று வானவில் போன்று கட்டமைப்பு சார்ந்தது. தடைகளை கண்டறிந்து தவிர்த்து பறக்கும் அளவிற்கு அவற்றின் கண்கள் மிகவும் கூர்மையானவை இந்த பட்டாம்பூச்சிகள்.
இந்த பட்டாம்பூச்சிகள் விரைந்து பறக்கும் போது அவற்றினுடைய இறக்கைகள் மிக மிக வேகமாக அசைக்கும். அப்படி அசைக்கும் போது அவை சூடேறணும்னு இயற்பியல் சொல்லுது. ஆனால் மாறாக எப்பேற்பட்ட சூரிய ஒளியில் பறந்தால் கூட இந்த பட்டாம்பூச்சியின் இறகுகள் சூரிய வெப்பத்தால் சூடேறுவதில்லை என்று காரணம். அதற்கு ஏன் என்று உங்களுக்கு தெரியுமா? அதை தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். இறக்கைகள் குளிர்ந்திருப்பதற்கு அவற்றின் தனித்துவமான கட்டமைப்பே காரணம். அதாவது பட்டாம்பூச்சியினுடைய புதிய வெப்ப பிம்பங்கள் அவற்றின் இறக்கைகளில் உயிருள்ள பகுதிகளாக பூச்சி குருதிய கடத்தி நாளங்கள் இணை சேரும் காலத்தில் ஆண் பட்டாம்பூச்சிகள் வெளிப்படுத்தும் மணமுள்ள ஃபெரோமோன்களை கொண்டவை வெப்பத்தை விரைந்து கடத்தி விடுகின்றன என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளோம். உலகில் சுமார் பத்தாயிரம் வகையான வண்ணத்துப் பூச்சிகள் இருக்கின்றன. நமக்கு தெரிந்து வடக்கு ஆஸ்திரேலியா, பசிபிக் தீவுகளில் மட்டும் பெரிய வண்ணத்து பூச்சிகளை காணலாம். பெரிய வண்ணத்து பூச்சிகள் சுவாரஸ்யமானவை. இவைகள் பெண் பூச்சிகளை விட ஆண் பூச்சிகளின் வண்ணம் சிறப்பாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். ஒரு பூச்சி நூறு முதல் மூவாயிரம் முட்டைகளை தாவரத்தின் இலைகளில் இடுகின்றன. முட்டைகளில் இருந்து வெளிவரும் கம்பளி புழுக்கள் அந்த தாவரத்தின் இலைகளையே உணவாக உண்ணுகின்றன. பழங்களின் சாறு, அதாவது அதனைத் தொடர்ந்து கூட்டுப்புழு பருவத்தில் இருந்து வண்ணத்து பூச்சியாக உருமாறும். நன்கு வளர்ந்த வண்ணத்து பூச்சிகள் சில தாவரங்கள் தான் உயிர் வாழ்கின்றன. வண்ணத்து பூச்சிகள் மலர்களில் இருக்கும் தேனையே உணவாக எடுத்துக்கொள்கின்றன. அதிகமாக கனிந்த நாம் பார்த்து கொண்டிருக்கும் பாருங்க, பழங்களின் சாறை வண்ணத்து பூச்சிகள் உணவாக சாப்பிட்டு உறிஞ்சி எடுக்குது. இப்போ இதிலிருந்து கிடைக்கக்கூடிய சக்தியை வந்து பறந்து செல்வதற்கு ஆற்றலாக செயல்படுது. அனைவரின் மனதையும் கவரும் வகையில் பல்வேறு வகையான வண்ணத்து பூச்சிகள் இந்த பூ உலகில் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. பட்டாம்பூச்சிகள் தன்னுடைய வாழ்நாளில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் கிலோமீட்டர் வரை வலசை போகும். வண்ணத்து பூச்சிகள் நான்கு தலைமுறைகள் கழிக்கின்றன. உலகில் உள்ள உயிரினங்களிலேயே அதிக எண்ணிக்கையில் உள்ளவை பூச்சிகள்தான். எவ்வளவு என்று தெரியுமா? சொன்னால் நீங்கள் வியந்து விடுவீர்கள், ஆச்சரியப்பட்டு விழுந்து விடுவீர்கள். ஆமாம், உலகில் உள்ள உயர்நிலையில் தரைவாழ் உயிரினங்களில் அதிக எண்ணிக்கையில் உள்ளவை பூச்சிகள்தான். அவற்றின் உயிர்நிறை பத்து குவிண்டில்லியன், அதாவது ஒன்றுக்கு பிறகு பதினெட்டு சுழியன்கள் வேண்டும். உலகில் உள்ள விலங்கினங்களில் எழுபத்தைந்து சதவீதம் முதல் எண்பது சதவீதம் பூச்சிகள் தான். உலகின் ஒட்டுமொத்தமாக சுமார் அறுபதாயிரம் முதல் ஒரு கோடி வகை இனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் இருக்கும் பூச்சிகள் மட்டுமே சுமாராக தொண்ணூற்றி ஓராயிரம் வகைகள் இனங்கள். நமது இந்தியாவில் சமீபத்திய கணக்குப்படி அறுநூற்றி பத்தொம்போது குடும்பங்களில் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது இனங்கள் உள்ளன என்று பதிவு செய்துள்ளது. ஆனால் கடந்த இருபது ஆண்டுகளில் சுமார் எழுபத்தைந்து சதவீதம் பூச்சிகள் அழிந்து விட்டன.
நீங்கள்லாம் பாடப்புத்தகத்தில் வந்து பறவைகள் வலசை போவது தான் படிச்சிருப்பீங்க. ஆனால் உண்மையில் பூச்சிகளும் வலசை போகும். அதுவும் அமெரிக்க ஐக்கிய நாடுகள் வாழக்கூடிய மொனார்க் வனத்து வண்ணத்து பூச்சிகள் வலசை போவதற்கு புகழ்பெற்றவை. எவ்வளவு தூரம் தெரியுமா? இவை சுமார் நாலாயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டு கிலோமீட்டர், மூவாயிரம் மைல்கள். நினைத்து பார்க்கவே ஆச்சரியமாக இருக்கும். துளியூண்டு வண்ணத்து பூச்சி எவ்வளவு தூரம் பறந்துதான் சக்தியை பயன் பெருக வலசை போகிறது. அதுவும் வெறும் எழுபத்தைந்து, அதிகபட்சம் பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தஞ்சிலிருந்து பூஜ்ஜியம் புள்ளி எழுபத்தஞ்சு கிராம் தான் இருக்கும். இந்த பூச்சி கூட சுமார் நாலாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் பயணிக்கிறது பறந்துன்னா உங்களால் ஆச்சரியப்படாமல் இருக்க முடியுமா? இந்த பயணம் எதற்கு என்றால் உங்களுக்கு தெரியுமா? முதுகெலும்பில்லாத இந்த வண்ணத்து பூச்சிக்கு ஏன் மொனார்க் என்ற பெயர் வந்தது தெரியுமா? வண்ணத்து பூச்சிகளில் மிகவுமே அழகானது இந்த மொனார்க் வண்ணத்து பூச்சி. மேலும் மொனார்க் என்பதற்கு ஆளும் அரசன் என்று பொருள். இந்த மொனார்க் வண்ணத்து பூச்சிகள் குளிர்காலம் இலையுதிர்காலம் துவங்க ஆரம்பித்ததும் குளிரை தாக்குப்பிடிக்க முடியாமல் அந்த நாட்களை மட்டும் வெளியூரில் தங்குவோம் என்று தென்மேற்கு மெக்சிகோவை நோக்கி கூட்டம் கூட்டமாக புறப்பட்டு படையெடுத்துச் செல்லும். அதற்கு முன் அவை தங்கள் வாழ்நாட்களுக்கு மற்றும் சந்ததிக்காக ஏற்பாடுகளை செய்துவிட்டே புறப்பட்டு செல்லும். இவைகள் அமெரிக்க ஐக்கிய நாட்டிலும் கனடாவிலும் விட்டுவிட்டு முதிர்ந்த அம்மா மொனார்க் வண்ணத்து பூச்சிகள் மட்டும் புறக்கணிக்கப்படுகின்றன புறப்படுகின்றன. மனிதர்களுடன் பட்டாம்பூச்சிகளுக்கு மிக நீண்ட தொடர்பு உள்ளது. பண்டைய வரலாற்றை நாம் ஆராய்ந்தால் நாட்டுப்புற கதைகள், விசித்திரமான கதைகள், கவிதைகள், முகலாய கலை போன்றவற்றில் பட்டாம்பூச்சிகள் பற்றி குறிப்புகளை நாம் காணலாம். அதனால்தான் நமது பல இந்தி பாடல்களில் தித்லி என்ற வார்த்தையை இன்னும் கேட்கிறோம். பல பேஷன் டிசைனர்கள் தங்கள் இறக்கை வடிவங்களால் ஈர்க்கப்படுகிறார்கள், மேலும் அது அவர்களின் படைப்புகளில் சித்தரிக்கப்படுகிறது. பட்டாம்பூச்சிகளின் பெயரிடல் பற்றி நாம் பேசும்போது இந்தியாவில் பிரிட்டிஷ் சகாப்தத்தின் வரலாற்று, குறிப்பாக அவர்களின் இராணுவத்திற்கு நாம் திரும்பிச் செல்ல வேண்டும். ஏனெனில் அவர்களில் பலர் இயற்கை ஆர்வலர்கள் மற்றும் இந்திய பட்டாம்பூச்சிகளுக்கு தங்கள் இராணுவத்தில் உள்ள அணிகளைப் போலவே பெயர்களை வைத்தனர்.
தொடர்ந்து பலவிதமான மனதை மயக்கும் உயிரினங்கள் பற்றிய சுவாரஸ்ய தகவல்களை Knowledge lumine அறிவொளியில் காணலாம். இன்று நாம் பட்டாம்பூச்சிகள் பற்றி பார்த்தோம். தொடர்ந்து உலகில் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட உயிரினங்கள் வாழ்ந்து வருகின்றன. அனைத்து தகவல்களையும் பதிவிட உள்ளோம். அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு Knowledge lumine அறிவொளியுடன் இணைந்திருங்கள். Knowledge lumine அறிவொளியில் பதிவிடக்கூடிய அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு Knowledge lumine அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.